ஃப்ரெண்ட்ஸ், tamil மட்டுமே தெரிந்தாலே உங்களால் எளிதாக வந்து ஹிந்தி பேச முடியும். அதை வந்து இந்த வீடியோலேயே நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க. அதாவது இதில் இந்த சிகப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த சிகப்பு கலரில் உள்ளதையும் இந்த பச்சை கலரில் உள்ள வேர்டையும் வைத்து நம்ம நிறைய வாக்கியங்கள் வந்து பேச போகிறோம். இப்போ பைசானா பைசா தான், மிலேகானா கிடைக்கும், பைசா மிலேகானா பைசா கிடைக்கும்னு அர்த்தம். இதே பாருங்கள், பைசா மிலேகானா கிடைக்கும்னு சொல்லியாச்சுல. அப்போ பைசா வந்து கிடைக்காதுன்னா பைசா நகி மிலேகா அப்படின்னா பைசா கிடைக்காதுன்னு அர்த்தம். அப்போ பைசா கிடைக்கும்னா பைசா மிலேகான்னு சொன்னீங்க. அப்போ பைசா எப்போ கிடைக்கும்? அப்போ எப்போன்ற வேர்டு தான் கப். அப்போ பைசா எப்போ கிடைக்கும்னா பைசா கப் மிலேகா அப்படின்னு சொல்லுவோம். பைசா எங்கே கிடைக்கும்? அப்படியே டப் பண்ணுங்க, பைசா கஹான் மிலேகா. எங்கன்னா கஹான்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், எப்படி அப்படின்னா கைசே. அப்போ பைசா எப்படி கிடைக்கும்? பைசா கைசே மிலேகா அப்படின்னு சொல்லுவோம். பைசா ஏன் கிடைக்கும்? ஏன்னா ஹிந்தியில் வந்து கியூன். அப்போ பைசா ஏன் கிடைக்கும்னா பைசா கியூன் மிலேகா அப்படின்னு சொல்லுவோம். யாருக்கு அப்படின்றதுக்கு ஹிந்தியில் கிஸ்கோன்னு சொல்லுவோம். பைசா யாருக்கு கிடைக்கும்? அப்படியே டப் பண்ணுங்க, பைசா கிஸ்கோ மிலேகா அப்படின்னு சொல்லுவோம். பைசா எதனால் கிடைக்கும்? பைசா எதனாலன்றதுக்கு ஹிந்தியில் கிசிலியன்னு சொல்லுவோம். கிடைக்கணும் மிலேகா, பைசா கிசிலியே மிலேகா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே தான் பைசா வந்து கிடைக்காது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? பைசா நகி மிலேகான்னு சொல்லுவீங்க. இதில் இந்த பைசா வேர்டை எடுத்துகிட்டு வேறு வேர்டு போட்டுக்குங்க. இப்போ காடி அப்படின்னு போட்டுக்கோங்க. காடினா வண்டி. அப்போ வண்டி கிடைக்கும்னா காடி மிலேகா. வண்டி கிடைக்காதுன்னா காடி நகி மிலேகா. வண்டி எப்போ கிடைக்கும்? அப்போ எப்போனா கப்புன்னு சொல்லுவோமா? எப்போ அப்படின்றது தான் கப்பு வந்து ஹிந்தியில் வந்து கப் கப் அப்படின்னு சொல்லுவோம். டீ குடிக்கிற கப்பை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வண்டி எப்போ கிடைக்கும் அப்படின்னா காடி கப் மிலேகா. அப்போ வண்டி எங்கே கிடைக்கும்? காடி கஹாங் மிலேகா. வண்டி எப்படி கிடைக்கும்? காடி கைசே மிலேகா. வண்டி ஏன் கிடைக்கும்? காடி கியூன் மிலேகா. யாருக்கு வண்டி கிடைக்கும்னா அப்போ எப்படி வந்து நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி அதாவது tamil மட்டுமே தெரிந்தாலே நம்மளால் எளிதாக வந்து ஹிந்தி பேச முடியும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கிறேன். Thank you.